பதினாறு வயசுல சினிமாவில அறிமுகமாகி இன்னைக்கு அறுபது படங்களை தாண்டி நிக்கிறாரு நடிகர் விஜய். படம் வெற்றியோ தோல்வியோ தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை தராத பக்கா கமர்ஷியல் ஹீரோவா வளர்ந்து நிக்கிறாரு. டிரெக்டர் எஸ் ஏ சந்திரசேகரோட மகன்ங்கிற அடையாளம் அவர் சினிமாவில அறிமுகமாறதுக்கு வேணா பயன்பட்டிருக்கலாம். ஆனா அவர் வளர்ந்தது, இந்த உயரத்தை பிடிச்சது எல்லாமே அவரோட சொந்த உழைப்புல தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருஷத்துல வெளிவந்த செந்தூர பாண்டி படத்துலதான் விஜய்க்கு இளைய தளபதிங்கிற டைட்டில் கார்டு போடப்பட்டது. அது ரஜினி நடிச்ச தளபதி படம் வெளிவந்த நேரம். விஜய் ரஜினியோட தீவிர ரசிகருங்கிறதால அந்த படத்தோட பேரை சேர்த்து இளைய தளபதிங்கிற பட்டம் போடப்பட்டது. அந்த பட்டமே அவருக்கு நிலைச்சிடுச்சு. இளைய தளபதி பட்டம் போடும்போது அவருக்கு வயசு இருபது. ஆனா இப்போ நாற்பது வயசை கடந்துட்டாரு. இப்பவும் அவர் அதே மாதிரி இளைய தளபதினா பொருத்தமா இருக்குமா? இதனால இப்போ தளபதி ஆகிட்டாரு. விஜயோட பிறந்த நாளை ஒட்டி நேற்று வெளியிடப்பட்ட அவரோட அறுபத்தி ஓராவது படமான மெர்சல் படத்தோட முதல் பார்வை போஸ்டர்ல அவரோட பட்டம் தளபதினு குறிப்பிடப்பட்டிருக்கு. இனி அவர் தளபதினு குறிப்பிடப்படுவாரு. ரசிகர்களாலையும் அப்படியே அழைக்கப்படுவாரு. ஒரு காலத்துல காதல் இளவரசனுங்கிறது கமல்ஹாசனோட பட்டம். அவருக்கு அறுபது வயசை தாண்டின பிறகும் எப்படி காதல் இளவரசனா இருக்க முடியும்னு கமல் அந்த பட்டத்தை சமீபத்துல ஆர்யாவுக்கு கொடுத்தாரு. ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டியதும் காதல் இளவரசன் பட்டம் மறைஞ்சு உலக நாயகன் ஆச்சு. இங்க இது குறிப்பிட வேண்டிய அம்சம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.